பெரும் பணக்காரர்களுக்கு மீண்டும் மீண்டும் கொடுக்க வேண்டும் என்ற பழக்கத்தை நிறுத்தி கொண்டு அந்த ஏழைகளுக்கு 1 ஏக்கர் அரை ஏக்கர் விவசாயத்திற்கு லாயக்காக புதிய நிலம் வழங்குமானால் அவர்கள் யாரையும் எதிர்பாராமல் முயற்சி செய்து வாழ வசதி ஏற்படும். பெரும்பாலான அரிசன மக்களை உழுது கொண்டு வாழ்வோர்களாக சர்க்கார் ஆக்குமானால் பிறருக்கு கைகட்டி வாழ்கின்ற இழிவான நிலையிலிருந்து மாறி அரிசன மக்கள் நல்ல விவசாயிகளாக ஆவார்கள். அந்த முறையில் அரிசன மக்களின் பிரச்சனையை 60% சௌகரியமாக தீர்க்கலாம் என்று அரிஜன மக்கள் விவசாயிகளாக முதலாளிகளாக உயர்வதற்கு அரசுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க Thevar அப்போதே வலியுறுத்தினார். அந்த காலகட்டத்தில் விவசாய கூலிகளாக அரிசன மக்கள் கூலி வேலைக்கு தினமும் சென்று தங்கள் வாழ்வாதாரத்தை ஓட்ட வேண்டிய காலம் அந்த காலம் இருந்தது. அதனால் அந்த மக்களையும் விவசாயிகளாக மாற்றி முதலாளிகளாக மாற்ற வேண்டும் என்று முத்துராமலிங்க Thevar விரும்பினார். அதனால் அரசாங்கம் அவர்களுக்கு 1 ஏக்கரோ 2 ஏக்கரோ ஒரு குடும்பத்திற்கு விவசாய நிலங்களை அரசு இலவசமாக கொடுத்தால் 60% அரிஜன மக்கள் முதலாளிகளாக ஆக்கப்படுவார்கள். இந்த ஆக்கப்பூர்வமான திட்டத்தை அரசாங்கம் செயல்படுத்த வேண்டும் என்று அப்போதைய காலகட்டத்திலே அரிஜன மக்களுக்கு ஆதரவாக பசும்பொன் முத்துராமலிங்க Thevar பேசியிருக்கிறார். இவ்வாறு ஜாதி பாகுபாடு இன்றி எல்லா ஜாதி மக்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்தவர் தான் முத்துராமலிங்க Thevar அவர்கள். ஜாதி மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு அவர் பல பிரச்சனைகளை பேசி தேசிய தலைவராக திகழ்ந்தார் என்பதைத்தான் நாம் பதிவிடுகிற பல வரலாற்றுகளை பார்க்கும்போது அதை அறிய முடிகிறது. படிக்கிற வரலாறுகளை பார்க்கும்போதும் தெரிய முடிகிறது. இன்றும் எத்தனையோ அரிசன மக்கள் சொந்த விவசாய நிலம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த நிலை இப்போது வரக்கூடாது என்றுதான் அந்த காலகட்டத்திலேயே 1 ஏக்கர் 2 ஏக்கராவது ஒரு குடும்பத்துக்கு அரிசன மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று Thevar பேசினார். அன்று 1 ஏக்கர் 2 ஏக்கர் அரசாங்கம் செய்திருந்தால் இன்று அந்த 1 ஏக்கர் 2 ஏக்கர் என்ன மாதிரியான பொருளாதாரத்தில் இருக்கும், அரிசன மக்களுடைய பொருளாதார நிலம் எவ்வாறு உயர்ந்து இருக்கும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு தான் முத்துராமலிங்க Thevar அப்போது பேசினார். அப்போது இருந்த காங்கிரஸ் அரசு, காமராஜர் தலைமையிலான அரசு, அது சம்பந்தமான நடவடிக்கைகள் எடுக்காமல் விட்டுவிட்டது. அதனால தான் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி காலத்தில் கூட பல இடங்களில் அரிசன மக்கள் கல்வியில், பொருளாதாரத்தில், சமூக அந்தஸ்தில் இன்னும் தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய சூழல் இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த நிலை வரக்கூடாது என்பதைத்தான் முத்துராமலிங்க Thevar அப்போதே பேசினார். அவர் பேசிய பல விஷயங்கள் தீர்க்க தரிசனமாக இன்று பலித்து கொண்டு இருக்கிறது. அதில் அரிசன மக்களின் முன்னேற்றம் நாட்டுக்கு முக்கியமானது என்பதையும் Thevar அவர்கள் பேசியிருக்கிறார்.